நான் நான் சொல்றேன், அடுத்து நீங்க பேசுங்க. தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய குடியரசு இதழை அதே வடிவத்தில் திரும்ப கொண்டு வருகிறார்கள் நமது தோழர்கள். தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் ஐயா புதுக்கோட்டை ஞானாலய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் அந்த தொகுப்பை எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். அதை பற்றி ஐயா அவர்கள் ஒரு சுருக்கமாக சொல்லுவார்கள்.
எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே மிகச் சிறந்த பத்திரிகைகளில் ஒன்றாக பாராட்டப்படுவது ஆனந்த பசார் பத்திரிகா.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
அது ஆனந்த பசார் பத்திரிகா என்பது பெங்காலியில் வந்து அதை அவர்கள் முழுமையாக முதல் இதழிலிருந்து கடைசி இதழ் வரை தொகுத்து பைண்ட் செய்து விற்பனை செய்கிறார்கள்.
அது பெங்காலி பத்திரிகை. ஆமா,
தமிழிலே அதுபோல ஒரு பத்திரிகை முதல் இதழிலிருந்து அது நாற்பத்தி ஒன்பதில் நிற்கிற வரை, இருபத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி ஒன்பது வரை நடந்த குடியரசு இதழ்களை அனைத்தையும் அப்படியே மறு அச்சு கொண்டு வந்திருப்பது தம்பி கருமலையானும் பிரகாஷ் அவர்களும். இது ஏறத்தாழ முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் விலை கொண்டது. ஆனால் இருபத்தி மூன்று ஆண்டுகள் உடைய தொகுப்பு ஆகும். இது வார பத்திரிகை. அத்தனையும் இதுல நாம் அந்த காலத்தில் படிக்க தவறிவிட்டோமே என்று வருந்த வேண்டிய அவசியம் இல்லாமல் எல்லாவற்றையும் மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார். சமூகத்தில் இந்த ஜாதி, சாஸ்திரம், சமயம் இதையெல்லாம் ஒழிகின்ற வரை இந்த பத்திரிகைக்கு உயிர் உண்டு.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. இந்த இதழை இது மொத்த இதழ் எவ்வளவு, எத்தனை ரூபாய்க்கு?
இருபத்தி ஆறு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்,
இருபத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இந்த மொத்த குடியரசு தொகுப்பு. எத்தனை ஆண்டுகள்?
இருபத்தி மூணு ஆண்டுகள்,
இருபத்தி மூணு ஆண்டுகள் தொகுப்பு, முப்பத்தி நாற்பத்தி மூன்று தொகுதி இது விரைவில் வெளியிடப்படுகிற இருக்கிறது.
நாற்பத்தி மூணு தொகுதி.
இதையெல்லாம் வாங்கி ஒவ்வொருவரும் தங்கள் இல்லத்தில் வைத்து வரிவிடாமல் படித்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.